அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் வகுப்பு வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்கலாம். இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான் வந்திருக்கு. ஒன் மார்க்லாம். அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து அளவீடு என்றால் என்ன, பாஸ்கல் விதியை கூறுக, உருப்பெருக்கம் என்றால் என்ன, சமன்பாட்டை எழுதுக ஆறாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. பதங்கமாகும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு உலர் பனிக்கட்டி அல்லது கற்பூரம். பெட்ரோலிய சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் பிரித்தெடுத்தல் முறை பின்ன காய்ச்சி வடித்தல். சிசிஎல் ஃபோர் நீரில் கரைவதில்லை, ஆனால் என்ஏசிஎல் நீரில் கரைகிறது காரணம் கூறுக பதிமூணாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. பாரிஸ் சாந்தின் பயன்கள் பதினாலாம் பாடம். தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன் பதினேழாம் பாடத்துலேருந்து வந்திருக்குது. பூர்த்தி செய்தல், இது இது மாதிரி அவங்க படிச்சுக்கிட்டாங்கன்னா பத்தாவதுலேயும் அவங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்கடுத்து விப்ரோ ஆபிஸ் இம்ப்ரெஸ் என்றால் என்ன. அடுத்து இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா I I equal to Q by T வரும். கியூ கேட்டிருக்கிறதுனால Q equal to I into T. அதில் ரெண்டு மணி நேரத்தை என்ன பண்ணிக்கணும், வினாடியாக மாற்றிக்கணும். அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழாயிரத்தி இரநூறு பேருக்குன்னா ஒன்று புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலு கூலும் வரும். அடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டின், சீரான வட்ட இயக்கம் என்றால் இரண்டு உதாரணம் தருக ரெண்டாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. ஓம் விதியை கூறுக. அப்புறம் மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் நாலாம் பாடத்துல வந்திருக்கு. அடுத்து இந்த படம் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. அம்புக்குறி அந்த ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அதில் குழி அடியில் பட்டு எதிரொலிக்கிற மாதிரி போட்டால் போதும். அப்புறம் அது பிம்பத்தின் தன்மை எழுதணும். அடுத்து பத்தாம் பாடத்துலேருந்து ஒரு கேள்வி. பதினாலாம் பாடத்துலேருந்து ராஜதிரவாகம் வரையறு, ராஜதிரவாகத்தின் பயன்கள் இரண்டினை எழுதுக. மெண்டலில் அட்டவணையின் குறைகள் பன்னெண்டாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆஸ்டியோபோராசிஸ், சோடியம் தசைப்பிடிப்புகள், இரும்பு இரத்த சோகை, அயோடின் வந்து முன்கழுத்து கழலை. மூகை ஆன்டிஜென் என்றால் இந்த வகை ஆன்டிஜனை பயன்படுத்தி தடுக்கப்படும் நோய்களை குறிப்பிடுக. இது சாதாரண கொசுக்கள் இருபத்தி ரெண்டாம் பாடத்து வந்திருக்கு. அடுத்து சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா புளோயம் ட்ரக்கெடுகளால் ஆனது தவறு, சல்லடை குழாய்களால் ஆனது. கோலன் கைமா எடுத்துட்டு சைலம் நாளங்கள் காணப்படுகிறது, அதுவும் தவறு. நரம்பு திசுவின் படம் இருபதாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. படம் வரைஞ்சி பாகத்தை குறிக்கணும். அதுக்கடுத்தது ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமன் ஒன்றாம் பாடத்துலேருந்து அடிக்கடி கேட்குற கேள்வி. ஃப்ளெமிங் இடக்கை விதியை கூறுக. டிசியை விட ஏசியின் சிறப்பியல்புகள் அஞ்சாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. போரின் அணுமாதிரியின் கூற்றுகளை பற்றி விளக்க பதினோராம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து அயனி சேர்மம் சகப்பிணைப்பு சேர்மம் உள்ள வேறுபாடுகள் பதிமூணாம் பாடம். தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக பதினேழாம் பாடம். கலப்படம் என்றால்ன அப்புறம் வேறுபடுத்துக இருபத்தோராம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.